சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த உலகத்தில் மனிதன் பின்தொடர்ந்து ஓடுவது சாத்தான் பின்தொடர்ந்த ஒன்றைதான் என்பது உங்களுக்கு தெரியுமா? சாத்தான் தேவனைப் போல அழியாமல் இருக்க விரும்பியதால் ஜீவ விருட்சத்தின் கனியை தான் அவன் குறிவைத்தான். மனிதனின் வீழ்ச்சிக்கு பிறகு தேவன் ஜீவ விருட்சத்தை ஏதேன் தோட்டத்திலிருந்து பரலோகத்திற்கு கொண்டு சென்றார் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இரண்டாவது வசனம் கூறுகிறது. சாத்தான் உன்னதமானவருக்கு ஒப்பாக வேண்டுமென்று தன் இருதயத்தில் யோசித்து தேடும் போது ஒரு சில தேவ தூதர்களின் இருதயங்களை தனக்கு பின் வர செய்ததால் தேவன் அவனையும் அவனை பின்பற்றினவர்களையும் வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடமான வான மண்டலத்துக்கு தள்ளினார். ஆகவே சாத்தான் ஏவாளிடம் அவள் தேவனைப் போல ஆக முடியும் என்று சொன்னபோது அவள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த கனியை ஆதாமிடமும் கொடுத்தாள். தேவனை விரோதித்த பின் அடுத்து ஜீவ விருட்சத்தின் கனியை ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டிருந்தால் அவர்களும் தேவனைப் போல அழியாதவர்களாய் மாறியிருப்பார்கள். இன்று இருக்கும் எல்லா மதங்களும் இப்படிப்பட்ட ஜீவ விருட்சத்தை தேடி செல்கின்றனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் மனிதன் உருவாக்கிய ஒவ்வொரு மதத்திலும் வாழ்வளிக்கும் மரம் உண்டு என்பதை விரைவில் உணர்வீர்கள். கிறிஸ்தவர்கள் தேடும் ஜீவ விருட்சமானது பரலோகத்தில் பத்திரமாக நடப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதனால் அமைக்கப்பட்ட ஒவ்வொரு மதமும் ஆல்கெமி என்று அழைக்கப்படும் ரசவாதம் என்ற அறிவியலின் மூலம் அழியாமையை நாடுகிறது. மனித குலம் நித்தியமாய் வாழ்வதற்கு ஒருவர் குடிக்க வேண்டிய மந்திர மருந்து என்ன? எந்த மனிதனின் சுயமுயற்சியால் நித்திய ஜீவன் அடைய முடியாது என்பதை நினைவில் கொள்வோம். அது ஒவ்வொருவருக்கும் தேவனிடமிருந்து கிடைக்கும் வெகுமதியாகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் தேவனை தங்களை ஆளுகை செய்யும் கர்த்தராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்தால் தேவனே அவர்களுக்கு தரும் வெகுமதி இதுவாகும். இந்த உலகில் எந்த நாட்டிலும் இருக்கும் இனம், மதம், ஜாதி, மதம் பாகுபாடில்லாத அனைத்து மனிதர்களுக்கும் இந்த ஒரு சிந்தனையுடன் நிறைவு செய்கிறேன். சிலுவை மட்டுமே மனித குலத்தை நித்திய வாழ்வுக்கு இட்டுச் செல்லுமே அன்றி எந்த மனிதனின் நற்செயலும் இல்லை. தேவனே உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.